ஒரு பெண் என்கிட்ட வந்தாங்க வந்துட்டு அம்மா எங்கள் வீட்டுக்காரர் இது செய்ய மாட்டேங்கிற அது பண்ண மாட்டேங்கிற இது செஞ்சு அவர் டாமினேட் பண்ணுறார் இது ஏதா அதாவது வீட்டுக்கார பற்றி குறைகளாகவே நிறைய சொல்லிக்கிட்டே இருந்தார் சரி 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 ஓகே ஓகேம்மா என்னால் வாழறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான எனக்கு கொஞ்ச நேரம் வரைக்கும் புரியல நான் கேட்டேன் என்னம்மா எப்போ எவ்வளோ நாள் ஆச்சும்மா கல்யாணம் ஆகி ஆச்சுக்கா ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆச்சுக்கா அப்படியா எல்லாம் இருக்காம்மா ஆ ரெண்டு குழந்தைங்க இருக்குக்கா ஆ சரி ஓகே சரிம்மா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரும்போது அவரது பற்றி சில நல்ல விஷயங்கள்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா எப்படி என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தங்க்கா சரிம்மா நான் டென்த்து கூட ஃபெயில் தாங்க்கா ஓகே அந்த காலத்தில் அப்படியே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க்கா சரி அப்படின்னா கல்யாணம் பண்ண பிறகு எங்கள் வீட்டுக்காரு நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணு அவனை படிக்க வைக்கிறேன் அப்படின்னா சரிக்கா சொல்லிட்டு நான் படிக்க படித்தேன் டென்த்து பாஸ் ஆன நீ லெவன்த்து டுவெல்த்து படிமா அப்படின்னாரு அதையும் படித்தங்க்கா பாஸ் பண்ணிட்டேன் சரிங்கண்ணா அதுக்கப்புறம் காலேஜ் போனேன் அப்புறம் அப்படியே டிகிரி எடுத்தேன் அப்புறம் பிஎஸ்சி எம்எஸ்சி படித்து எம்ஃபில் வரைக்கும் முடிச்சு இன்றைக்கி ஒரு லெக்சராக இருக்கேன் இதுக்கெல்லாமே காரணம் எங்கள் வீட்டுக்கார் தான் காரணம் சரிம்மா இவ்வளோ நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு ஆனால் நீ அவரை பற்றி குறையாவே சொல்கிறியா காரணம் ஆனால் இப்போ என்னக்கா சொல்கிற பிச்சை கேட்க மாட்டேங்கிறாரு இது இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு என்னை ரொம்ப இது பண்ணுறாரு அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க நாம படிப்புல உயரும் போதே நமக்குரிய ஆணவமும் சேர்ந்து வளருதுன்றது நமக்கு தெரியுது கிடையாது ஆணவம்ன்றது தன்முனைப்பு அப்படின்னா எனது என்னுடைய பொருள் நான் அப்படின்றது தான் அப்போ அது சேர்ந்து கூட வளர்ந்துட்டு வர்றது நமக்கு தெரியறது கிடையாது நம்ம ஒவ்வொரு தடவையும் சரி நம்ம ஒரு நல்ல விஷயம் செய்யறோம்னா இந்த நல்ல விஷயத்துக்கு பின்னாடி யார் இருந்தாங்க அவங்களுக்கு மானசீகமாக ஒரு நன்றியை தெரிவிச்சோங்க அப்போது அந்த பெண் ஒவ்வொரு படி ஏறும்போதும் இது எங்கள் வீட்டுக்கார எனக்கு பிடிச்சி ஏற்றி விடலாம் நான் ஏறி இருக்க மாட்டேன் டென்த்து ஃபெயிலாகவே நின்று இருப்பேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் அவள் யோசிச்சுருந்தார்னு வச்சுக்கோங்களேன் அவளுக்கு எந்த நிலமே வந்திருக்காது அதுக்கப்புறம் அந்த பிள்ளையை உட்கார வச்சு எல்லாத்தையும் ஒவ்வொன்றும் சொல்லும்போது அக்கா மன்னிச்சிடுங்கக்கா எனக்கு தெரியாமல் எனக்குள்ள ஒரு ஆணவம் வளர்ந்துருக்குன்றதே எனக்கு தெரியாமல் போச்சு நான் ரொம்ப எங்கள் வீட்டுக்கார நான் ரொம்ப தொலைவு வந்துட்டனோ அப்படின்ற மாதிரி தோணுது நான் தப்பு பண்ணிட்டேங்க்கா நான் வந்து அதிக அன்பு செலுத்திருக்கணும் ஆனா நான் வந்து என் ஆணவத்தினால என் அன்பு ரொம்ப தொலைவு போயிடுச்சு நான் எங்கள் வீட்டுக்கார மன்னிப்பு கேட்டு மறுபடியும் நான் எங்கள் வீட்டுக்காரரை லவ் பண்ண ஆரம்பிக்கணும் அன்பு செலுத்த ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து மனம் திருந்தி போனாங்க இதுல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா நம்ம வளரும் போது நம்ம வீட்டுக்காரர் இல்ல அப்பா அம்மா இல்ல அண்ணன் தம்பிங்க எத்தனை பேர் நமக்கு கூட இருந்தாங்க என்னை தூக்கி விடுறதுக்காக அப்படின்றத ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பாருங்க இன்றைக்கி நம்ம மேலே நின்றுட்டோம் அப்படின்றதுனால அந்த ஏனியை தள்ளி விட்டுட்டோம் அப்படின்னா மறுபடியும் இறங்குறது ரொம்ப கஷ்டம் அதனால நம்ம சேர்ந்து நம்ம வளரும்போதே சரி நம்மளோட சேர்ந்து ஆணவம் வளருதுன்றதை நம்ம கொஞ்சம் மனசார யோசிச்சுட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன் வாழ்க்கை இன்னும் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் இருக்கும்